இறக்குமா யூடியூபரை? எனக்கு இருக்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நான் கால் பண்ணி கூப்பிட்டா வருவான் எனக்கு பின்னால. பாக்குறியா? நான் இறக்கி காட்டுவா? சவால் விடுறியா? இறக்க வாடா யூடியூபரை, இறக்க தேவையில்லை. இளம் பிள்ளைகளை வேரோடு கருவறுத்து நறுக்க துடிக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் போன்றவர்களை ஒருபோதும் ஒரு தமிழனும் விட்டுவிடக் கூடாது. பெண்களை இலக்கு வைத்து அர்ச்சுனா ராமநாதன் நடத்தி கொண்டிருக்கின்ற வன்ம கொடூரமான தாக்குதல் ஏன்? அடக்கப்பட்ட ஒரு இடத்திலிருந்து எழுந்து வர துடிக்கின்ற எங்கள் அக்கா தங்கைகளை அடக்கி ஒடுக்க நினைக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் யார்? சங்கவி என்கின்ற சகோதரி, சாலினி என்கின்ற சோதரியை மிக இழிவாக கொச்சையாக கேவலப்படுத்துகின்ற மக்கள் பிரதிநிதி அர்ச்சுனா ராமநாதன் எவ்வகையான மனநிலை கொண்டவர்? எதற்காக இவர்களை பந்தாடுகிறார்? அவர் செய்த தவறு என்ன? விபச்சாரம் செய்ததாக குற்றம் சுமத்துகிறார். மக்களினால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த இரு பெண்களையும் ஏனைய மிக முக்கியமான யூடியூபர்களை இலக்கு வைத்து தாக்குவதற்கான காரணம் என்ன? அதுதான் பேச போகிறோம். மிக முக்கியமான விடயங்கள் உடைத்து பேசுவோம் பாருங்கள். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தன் மகத்தான வெற்றியை பெற்றுவிடும் என்ற நோக்கத்துடன் அர்ச்சுனா களமிறங்கியிருக்கிறார். இந்த தேர்தலிலே அவர் பாரிய வெற்றியை சம்பாதிக்க வேண்டும் என நினைத்திருந்தால் இவ்வகையான இழிவான கீழ்த்தரமான சொற்களை பயன்படுத்தி மிக பிரபலமான யூடியூபர்களை இலக்கு வைத்து தாக்குவாரா? இல்ல. அப்ப என்ன காரணம்? இங்கதான் விடயம் இருக்கு. அப்ப இவர் வெல்வதராக இருந்திருந்தால் அவருடைய ஆதரவை திரட்டுவதுதான் இவரது நோக்காக இருந்திருக்கும். அது அப்படி என்றால் இவருடைய பேச்சு வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்திலே இந்த பெண்களையும் சக யூடியூபர்களையும் இலக்கு வைத்து நயவஞ்சக வன்மத்துடன் நடத்தப்படுகிற இந்த தாக்குதல் என்பது மிக மோசமானது, மிக அபத்தமானது. ஆகவேதான் அங்கை கணிகளாக கருத்து போரிலே எழுந்து வர துடிக்கின்ற இந்த இளம் சமுதாயத்தை, இந்த இளம் பிள்ளைகளை வேரோடு கருவறுத்து நறுக்க துடிக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் போன்றவர்களை ஒருபோதும் ஒரு தமிழனும் விட்டுவிடக் கூடாது. இதில் கவனமா இருக்கும். எங்களுடைய பிள்ளைகள் அவர் எங்களுக்கானவர்கள், எங்களுடைய விடுதலையை சுமந்து கொண்டு இந்த மண்ணிலை உழவக்கூடியவர்கள். தங்களால் என்ன முடியுமோ அதை தாங்கள் படித்து தெரிந்து கொண்டு தங்களது நுண் அறிவுக்கு ஏற்ற வகையிலே அந்த கருத்துக்களை எடுத்து பரப்புகிறார்கள். இவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். அவ்வாறானவர்களை தெரிவு செய்து ராமநாதன் தாக்குதல் நடத்துகிறார். அதை இரண்டு விதமாக நான் இப்படி பார்க்கிறேன். ஒன்று, இந்த பிரபலமான யூடியூபர்களை தாக்கினால் அவர்கள் தங்கத்தையும் அர்ச்சுனா ராமநாதன் பற்றி பேசுவார்கள். எனவே அந்த ஊடக வெளிச்சத்திலே மிக பிரமாண்டமான ஒரு ஊடக வெளிச்சம் அவர்களுக்கு கிடைக்கும். அதனால் மக்கள் மத்தியிலே அவர்கள் பலமாக போய் சேருவார்கள். இரண்டு, இவ்வாறான தாக்குதலை நடத்துவதால் அவர்களுடைய வருமானம், அவர்களுக்கு எவ்வளவு வருமானம் இருக்கிறது? தாக்குதல் நடத்திய அனைத்து யூடியூபர்களும் ஏறத்தாழ 3 லட்சத்திலிருந்து 6 லட்சத்துக்கு மேற்பட்ட வருமானத்தை மாதந்தோறும் பெறுகிறார்கள். ஆக இலங்கை ரூபாயிலே 3 லட்சத்திலிருந்து 6 லட்சத்துக்கு மேற்பட்ட இலங்கை ரூபாய்களை வருமானமாக பெற்று வரக்கூடியவர்கள். அப்ப இவர்களை தாக்குதல் நடத்துகிற பாராளுமன்ற உறுப்பினராகிய அர்ச்சுனாவுக்கு 2,20,000 ரூபாய் கிடைக்கப்படுகின்ற பொழுது இவர்கள் மட்டும் எப்படி என்னை விட அதிகமான சம்பளம் எடுக்கலாம் என்கிற ஒரு காழ்ப்புணர்வு. ஆகவே இவர்களை அமிழ்த்த வேண்டும். ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. உண்மையில் சங்கவி ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு தோழி. அவர் சிறந்த ஒரு கருத்துக்களை எடுத்து பதிவிடுகின்றார். எங்கெல்லாம் இன்னல்கள் இடம்பெறுகிறதோ அதை எடுத்து பேசக்கூடியவர். மிகவே கண்ணியம் இருக்கும். அவரது கருத்துக்களே மிக கண்ணியமான கருத்துக்கள் இருக்கும். சில நேரத்தில் கோபம் இருக்கும், ஆதங்கம் இருக்கும். அவர் வெளியிட்ட 650க்கு மேற்பட்ட காணொலிகளை நீங்கள் பார்வையிட்டால் நாம் சொல்கின்ற இந்த விடயத்தை நீங்கள் பல இடங்களிலே அதை காணக்கூடியதாக இருக்கும். ஆகவே தனது வயிற்று பிழைப்புக்காக அவர்கள் வரவில்லை. அவர்கள் ஏதோ ஒரு கருத்து பரப்புரைக்காக ஆரம்பித்தார்கள். அதை கண்ணியமாக நடத்திவிட வேண்டும் என்கின்ற பொறுப்பு வந்த காரணத்தினால் அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு கருத்திலும் மிக நுணுக்கமாகவும் நிதானமாகவும் தங்கள் கருத்துக்களை வைக்கிறார். ஆகவே மிக சிறந்த ஆளுமைகள். அவரின் ஆளுமைகளை அர்ச்சுனா மழுங்கடிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. கேள்வி வைக்கிறேன். சரி, சங்கவியும் சாலினியும் விபச்சாரம் செய்தன்னு சொன்னீங்களே அர்ச்சுனா ராமநாதன், அப்படியா? ஆதாரம் எங்க? எங்க ஆதாரம்? யாரோட போனாங்க, எவரோட விபச்சாரம் செய்த? ஆதாரம் இல்லாம எதுக்கு போடுற? அந்த பிள்ளைங்க போட்டோவை போட்டு, அந்த இரண்டு பிள்ளைகளுடைய பெண் பிள்ளைகளுடைய போட்டோவை போட்டு விபச்சாரம் செய்கிறார்கள். அப்படியா? எங்கே, எப்பொழுது, யாருடன் சென்றார்கள்? சரி, விபச்சாரம் செய்திருந்தால் நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு அந்த விடயம் தெரியுமாக இருந்தால் ஏன் நீங்கள் காவல்துறைக்கு அறிவிக்கவில்லை? சரி, காவல்துறைக்கு அறிவித்திருந்தால் அந்த காவல்துறையினர் வந்து இவர்கள் விபச்சாரம் செய்த இடத்தை ஏன் சுற்றி வளைக்கவில்லை? சரி, சுற்றி வளைத்திருந்தால் இவர்களை கைது செய்திருப்பார்களே, கையும் மெய்யுமாக நேரடியாக பிடிபட்டிருப்பார்கள் தானே. ஆனால் ஏன் நீங்கள் அதை செய்யவில்லை? அப்படி என்றால் இதிலே எந்தவித ஆதாரமும் இல்லை. அப்ப ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை வைப்பதுதான் அர்ச்சுனாவுடைய நாளாந்த வேடிக்கை, நாளாந்த வேடிக்கை. நான் இந்த காணொலி பதிவு செய்வதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னதாக சோதரி சங்கையுடன் நான் பேசியிருந்தேன், சில நிமிடங்கள் பேசியிருந்தேன். அப்போது பேசுகின்ற பொழுது அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கை தொடர்பாக எனக்கு விளங்கப்படுத்தினார். அடுத்து அவர் என்ன செய்ய போவது என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். ஆகவே அவரது குடும்பம் மிகவும் ஒரு பயத்துடனும் ஒரு ஒரு அங்கலாய்ப்புடன் இருக்கிறார்கள். அங்கலாய்ப்பு என்றால் என்ன? ஒரு பதட்ட, என் பிள்ளையை பற்றி இப்படி பேசிவிட்டார்களே, உண்மைக்கு புறம்பாக பேசுகிறார்களே, இந்த பிள்ளைக்கு குரல் கொடுக்க யாரும் இல்லையா என்றார்கள். நாங்கள் இருக்கிறோம், பயப்படாதீங்க. நம்ம பாறைக்கு வந்துட்டீங்கல்ல, நாங்க விட மாட்டோம், நம்ம இருக்கிறோம். அர்ச்சுனா ராமநாதனும் தங்கமும் எப்படி சரி, இந்த சங்கவியையும் சாலினியையும் விபச்சாரம் செய்ததாக ஆதாரம் மட்டும் குற்றம் சுமத்துறீங்களே அர்ச்சுனா. அப்ப 24 மணித்தியாலும் பக்கத்துல இருக்கிற உங்களோட தங்கம் அவ யாரு? கேப்பமா கேள்வி. வலிக்குது இல்ல, வலிக்குது இல்ல, நாங்க கேட்டா உனக்கு வலிக்குது இல்ல? இப்படித்தாண்டா அந்த பிள்ளைகளுக்கு வலிச்சிருக்கோம், அப்படிதான் வலிச்சிருக்கோம். நாங்க பேச மாட்டோம் உன்ற நினைப்புடன் தானே அர்ச்சுனா நீ ஆடிக்கொண்டிருக்கிற. உன்னை இதற்கு பிறகு நாங்கள் விட்டு வைத்தால் நாங்கள் தமிழனாகவே இருக்க மாட்டோம். கருத்தால மோது, உன் கருத்தை வச்சா கருத்துக்கு பதில் கருத்து மோது. என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? இதற்கு பிறகு உன்னை விட்டு வைத்தால் நீ நினைக்கிற அரசியலுக்கு வந்துருவான்னு. அப்படியா? ஏன் வரக்கூடாது? நான் உனக்கு சவால் விடுறேன், ஏன் வரக்கூடாது? வந்தா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? இறக்குமா யூடியூபரை? எனக்கு இருக்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நான் கால் பண்ணி கூப்பிட்டா வருவான் எனக்கு பின்னால. பாக்குறியா? நான் இறக்கி காட்டுவா? சவால் விடுறியா? இறக்க வாடா யூடியூபரை, இறக்க வா. தேவையில்ல. புது யுகத்தை படைப்போமா? ஆட்டாத வாழ். நாங்கள் கருத்தியலில் வேறாக இருக்கலாம், நாங்கள் போட்டி போடலாம்.